ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோ உங்களுக்காக மகா அம்பே டெக்ஸ்டைல் இருந்தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸில் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெஷல் டாப் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்காக வரப்போகுது. நம்ம மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை விளக்குத்தூணில் நேராக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரவணாஸ் இருக்கும். சரவணாஸ் ஒரு பெரிய கடைங்க. அதுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட பிரம்மாண்டமான மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. இங்கே இல்லாத ஐட்டமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து டாப்ஸ்லேருந்து சாரீஸ்லேருந்து உங்களுக்கு ரெடிமேட் ஒயிட் ஷர்ட்லேருந்து அண்ட் விதவிதமான அழகழகான பட்டு சேரீலேருந்து எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்னும் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா ஃபேமஸ் ஜிகர்தண்டாக அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான top collection, nighty collection and special brasso collection எல்லாமே வீடியோவில் வரப்போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டாக நீங்கள் டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் டாப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு மிக்சிங்கில் எல்லா ஐட்டமே வந்துருங்க. வெறும் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான் ரேட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அம்பர்லா ஃபுல் அம்பர்லா இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீவும் வரும். சில ஐட்டம் வந்து ஸ்லீவ்லெஸ்ஸாகவும் கிடைக்கும். உங்களுக்கு கை வந்து உள்ளே வச்சிருப்பாங்க, தச்சுக்கலாம். பியூர்லி ரேயானுங்க. நல்ல சூப்பரான ஹை குவாலிட்டியான ரேயான் மெட்டீரியலில் இதை வந்து மேட் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது டாப்பு. இதில் வெரைட்டிஸ் வேரியேஷன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம அதிலே அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் அம்பர்லா தான். ஃபுல் அம்பர்லாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்கக்கூடியது. அது வந்து பாருங்களேன், நெக்லாம் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பட்டன்லாம் வச்சு செமையாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு தான். இப்போ நம்ம காமிக்க போகிற எல்லா டாப்ஸுமே நூற்றி இருபத்தஞ்சு தான். இப்போ நீங்கள் பார்த்த டாப்லேயே வந்து கலர். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூலேயே லைட் கலரில் இருக்குது. இது பாருங்கள். ஸோ அதிலே வந்து டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஒரு சூப்பரான நெக்கோட செமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி அம்பர்லா. உங்களுக்கு நெக்கு கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் நெக்லேயும் செமையாக இருக்குது பாருங்கள். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ நான் இப்போ வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லக்கூடியது ஹோல்சேல் ரேட்டுங்க. ரீட்டெயிலாக வேணால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் கடையில் வந்து எடுத்துக்கலாம். பட் அது வந்து ரீட்டைல் ரேட் வரும், வேறு ரேட் வரும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு பாசிப்பயிறு க்ரீன்லேயே நல்ல அழகான ஒரு பிரிண்டிங் ஒரு பிளாக்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றிலையுமே டிசைன்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து பார்க்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக umbrella and three fourth hand இருக்குது பார்த்தோம். அதே மாதிரி இதில் ஸ்லீவ்லெஸ் வேணுனாலும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் ஸ்லீவ் வேணுனாலும் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் கட் டாப். ஸோ இந்த டாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடு ஓப்பனு. இதுவும் ரேயான் தான், பியூர்லி ரேயான். ரேயான் வந்து வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இப்போல்லாம் ரேட்லாம் மார்க்கெட்டில் மாறிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு இந்த சூப்பரான டாப்ஸ் வந்து வெறும் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கிடச்சிட்டு இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஹோல்சேலாக எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை கடைக்கு டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் கட் டாப்பு, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரேயான்லேயே நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது டிசைன் வரைக்கும் இருக்குது. நம்ம வீடியோவில் சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். ஸோ கைக்கு வரதை எடுத்து தான் காமிக்கிறாங்க. அது ஒவ்வொன்றுமே இவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். நான் சொல்லக்கூடியது ஹோல்சேல். ஹோல்சேலாக நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுப்பாங்க. ரீட்டைல் வேறு ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. அடுத்த collection one fifty rupees top collection பார்த்துட்டு இருக்கீங்க. செம்மையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா umbrella, coat model and straight cut, three fourth sleeveless எல்லாமே கலந்து வரும். இந்த நூற்றி ஐம்பது ரூபா கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இதை தாராளமாக நீங்கள் குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபா லாபம் வச்சு சேல் பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக சூப்பரான டாப்ஸாக தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர்லி ரேயான் ஐட்டம். அண்ட் இதில் வந்து பியூர் காட்டன் ஐட்டமும் இருக்குது. ஸோ இந்த நூற்றம்பது ரூபாயில் காட்டன் இருக்குது, ரேயான் இருக்குது. உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா pure cotton straight cut, three fourth ஹேண்டோட வந்துடுது. செம்ம அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு straight cut top, three fourth ஹேண்டோட purely rayon item. So இதில் டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. நூற்றி ஐம்பது ரூபா டாப்பில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது டிசைன் வரைக்குமே இருக்குது நம்மகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
X L double X L ரெண்டு size.
ஓ, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அண்ட் ரெண்டு சைஸுமே இங்கே வந்து கிடைக்குதுங்க. நூற்றி ஐம்பது ரூபா டாப்ஸில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அண்ட் எக்ஸாக்ட் சைஸ் அப்படின்றதுனால இப்போ நீங்கள் ட்ரிபிள் எக்ஸ்எல் போடுறவங்க கூட ஓரளவுக்கு மீடியமான கரெக்டான வெயிட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது சரியாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாப் கூட ஒரு மீடியம் வெயிட்டில் இருக்கிறவங்க ட்ரிபிள் எக்ஸ்எல் தான் மேக்ஸிமம் போடுவேன்றவங்களுக்கு கூட சரியாக வரும். ஸோ அந்தளவுக்கு நல்ல சூப்பரான ஃபைன் குவாலிட்டி கலெக்ஷனாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fancy top collection, purely rayon. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. நல்ல வெஸ்டர்ன் டாப் மாதிரி ஒரு ஸ்டைலிஷான லுக் கொடுக்குது. அடுத்து பாருங்கள், ஒரு கோட் மாடல் டாப் நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் அண்ட் ஹாஃபில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் ஒரு கோட் மாடல் டாப் செம்மையாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இதுக்கெலாம் ஒரு அட்ராக்டிவ் லெகின்ஸ் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். செம்ம கலெக்ஷனாக இருக்குது. ஸோ இதில் வந்து வெரைட்டிஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிங் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸ் கிஃப்ட் கொடுக்குறது அந்த மாதிரின்ட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கும். ஸோ வெட்டிங் கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு செம்மையான பட்டு சேலை வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா wholesale rate single piece rate நானூற்றி ஐம்பது. உங்களுக்கு ஆறரை மீட்டர் பக்கா லென்த் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான முந்தி அண்ட் ப்ளவுஸ் பீஸ் எல்லாமே இதில் வந்து அட்டாச்சாக வந்துடும். Fully golden zari embossed work வந்து ஆல் ஓவர் the பாடி போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஓப்பன் பீஸ் நம்மளுக்காக காமிக்க போகிறாங்க, பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் ஒரு செம்மையான கலெக்ஷனாக வரக்கூடிய ஒரு ஐட்டம் தாங்க. நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும், வெட்டிங்க்கு வந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருவாங்க. இது பாருங்கள், முந்தி, இது வந்து ப்ளவுஸ்.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து கரை வர மாதிரி ரெண்டு பக்கம் கரை வர மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல சில்கில் வந்து ப்ளவுஸ் பிட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி முந்தியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜரி ஒர்க்கோட செம்ம அழகாக இருக்குது. அண்ட் சாரீ ஃபுல்லாகவே கோல்டன் ஜரி எம்போஸ் ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் சாரியுமே கோல்டன் ஜரி எம்போஸ். நல்லா வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்திங்கன்னா எவ்வளோ ஒருத்தா லுக்காக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு யூனிக்னஸோடு இருக்குது. நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டு. ஸோ கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, கல்யாண வீட்டுகளுக்கு கொடுக்குறதுக்குலாம் நல்லா சூப்பராக இருக்கும். ஐயாயிரம் ரூபா தான் மினிமம் பர்ச்சேஸ். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஹோல்சேலாக எடுத்து உங்களுக்கு வந்து பர்ச்சேஸை முடிச்சிடலாம். அடுத்த கலெக்ஷன் வெட்டிங் ஸ்டைல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஐட்டம் தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ வந்து நல்ல ஃபங்க்ஷன் அண்ட் முகூர்த்தம் அப்படின்றதுனால நிறைய கோயில் ஃபங்க்ஷன்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆப்டான ஒரு கலெக்ஷனாக இருக்கும். ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா, ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இதோட ரேட்டு. இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக ஒரு அஞ்சு கலர் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி எம்போஸ்ட் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் தான். இதில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க் வந்து பார்டர் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் பாடி ஃபுல்லாக அந்த மாதிரி ஃப்ளோரல் எம்போஸ் ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் லென்த்தோட ப்ளவுஸும் வந்துடும், முந்தியும் வந்துடும். சூப்பராக இருக்கும். ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவாய்க்கு வச்சு சேல் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஸோ அதிலே வந்து ஒரு ஸ்டைலிஷாக இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்போஸ் ஒர்க் அண்ட் இங்கிட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் அண்ட் நீட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள் செம்மையாக இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு கரை வர மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. மேக்ஸிமம் நீங்கள் நேரில் வந்து வாங்கலாம். இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப் மூலமாக வீடியோ காலிங் மூலமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோட்டோஸ் கூட அனுப்புவாங்க. Minimum purchase limit five thousand. அடுத்த கலெக்ஷன் செமி bridal கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கல்யாண பொண்ணுக்கு துணை பெண்ணு அண்ட் வந்து சில என்கேஜ்மெண்ட்டு கூட இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்து வியர் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா நிறைய ரேஞ்சஸில் கிடைக்குது. இதில் சாம்பிள் சாரீஸ் சில சாரீஸ் மட்டும் வச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செமி bridal கலெக்ஷன் உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா வரைக்கும் வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடியது, full zari work, full emboss work. இதுலேயே சில்வர் வேணா சில்வர் இருக்குது, இந்த மாதிரி மல்டி கலர் இருக்குது. ஆனால் ஆன்டிக் வேணும் அப்படின்னா ஆன்டிக் டிசைன்ஸ் இந்த மாதிரி நிறைய பேட்டர்னில் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வேணும் அப்படின்னா சாரி ஃபுல்லாகவே ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரியான ஐட்டம்ஸ். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் செமி ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட இந்த சேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கல் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் கல் வச்சு அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ் நிறைய வேரியேஷன்ஸோட இருக்குது. இப்போ இதில் இப்போ இதோட ஓப்பன் பார்க்குறீங்க. ஸோ இது எல்லாமே விசிறி மடிப்பு ஐட்டம்ங்க, பியூர்லி விசிறி மடிப்பு. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரி செமையாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் கலரில் தான் இருக்குது. பட் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்படியே மல்டி கலரில் ஒரு லுக்கு கொடுக்குது. சூப்பரான ஒரு யூனிக்கான ஸ்டைலிஷான டிசைனில் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான bridal கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குதுங்க. விசிறி மடிப்பு போட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம கலெக்ஷனாக இருக்குது. ஸோ எல்லா சாரீஸுமே இந்த மாதிரி ஒரு யூனிக்னஸோட தான் இருக்கும். தாராளமாக நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமி bridal வெட்டிங்க்கு வெட்டிங் அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. அண்ட் வந்து இதுக்கு ப்ளவுஸ் பிட்டும் சூப்பராக அழகாக கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. செம்ம கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள்.
மேலே வந்து ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க அண்ட் கீழே வந்து ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. So double side double border, ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இல்லை கலர்ஸ் டிசைன்ஸ் வேரியேஷன்ஸ் நிறையா இருக்குங்க. நம்ம சாம்பிளுக்காக மட்டும் சில ஐட்டம் மட்டும் எடுத்து காமிச்சிருக்கோம். ஸோ வெட்டிங் கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தொள்ளாயிரரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா மூவாயிரரூபா வரைக்கும் இருக்குது. இன்னும் நிறைய சில்க் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், இல்லை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இன்னும் நல்ல லோ பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு சில்க் கலெக்ஷன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக கண்ணை மூடிட்டு இந்த சில்க் கலெக்ஷனை ப்ரிஃபர் பண்ணலாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது, வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ரேட்டு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல சூப்பரான பக்காவான கலெக்ஷன்ஸ் தான். இதில் வந்து சில்வர் இருக்குது, காப்பர் இருக்குது, பிராஸ் கூட போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சூப்பரான ஒரு டிசைனாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரெண்டிங் டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே கலந்து இப்போ சில்வர் காப்பர் இல்லை ஆன்டிக் சில்வர் ரெண்டுமே கலந்து இதில் வந்து ஜரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இல்லை செல்ஃப் எம்போஸ் டிசைன்ஸ் மல்டி கலரில் புட்டா ஒர்க் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இதில் டிசைன்ஸ் அண்ட் வேரியேஷன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இதில் ஒரு ஓப்பன் பீஸ் பார்க்கலாம். வெறும் நானூற்றி ஐம்பது மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேல்ஸுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நல்லா வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனில் ஒன்று தான் இந்த ஐட்டம். ஸோ லோ பட்ஜெட்டில் சூப்பரான சேல் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை ப்ரிஃபர் பண்ணலாம். முந்தி பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக சூப்பரான கலரில் கீழே வந்து மல்டி கலர் பார்டரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலேயும் அதே மாதிரி வந்து ஒரு மல்டி கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸு அப்படியே பாடி ரன்னிங் கலர்லேயே கிடச்சிருது. செமையாக இருக்குது பாருங்கள் சேலை. நானூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. பிராசோ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க ரேட்டு. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் ஐட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இதுலேயே வந்து காப்பி ப்ராடக்ட் எல்லாமே கம்மியான ரேட்லலாம் கிடச்சிட்டு இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்லேயே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் ஒரிஜினலாக இருக்கக்கூடிய ஐட்டம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வந்து நிறைய வேரியேஷன்ஸோட வரும். ஆன்டிக், சில்வர், காப்பர், கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பார்டர் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் இப்போ நீங்கள் கேட்லாக்ல பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான டிசைன்ஸ். என்ன குட்டியாக வந்து பார்டர் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான பார்டர், இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் ஐட்டம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டன் கலந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக மட்டும்தான் ஐட்டம்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட் பிராசோ ஹோல்சேல் ரேட்டு தாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டு. இது வந்து மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மீட்டர் பக்கா லென்த் வந்துரும்னு சொல்கிறாங்க. சிக்ஸ் தேர்ட்டி கரெக்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர் கலர்லேயே முந்தி அழகாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். Brasso collection full stone work இருக்கக்கூடிய பிராசோ கலெக்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா golden stone and white stone எல்லாமே நிறைய வேரியேஷன்ஸில் இதுவும் வந்து கிடைக்குது உங்களுக்கு. Original item, company item, first quality item, first copy item அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது துணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஸோ துணி வந்து அவ்வளோ வந்து ஒரு பொலிவாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். இதில் ஸ்டோன் ஒர்க்கு அண்ட் வந்து பார்டர் டிசைன்ஸு அதில் இருக்கக்கூடிய வேரியேஷன்ஸ் எல்லாமே நிறைய நிறைய இருக்குதுங்க.
Four twenty five rupees. இது பாருங்கள், சின்ன பார்டர் வச்சு சூப்பராக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பார்டராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய ஐட்டம். இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பீஸ் ஒன்று பார்க்கலாம். Original item, first quality made item. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். இது பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அண்ட் முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலாக ஒரு பளபளன்னு ஒரு சூப்பர் லுக்கு கொடுக்குது. முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு சாரியுமே நல்லா வந்து மல்டி கலரில் சூப்பராக இருக்குது. கட்டினீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். செம்ம கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரேட்டு. இப்போ பாம்பே நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர்லி பியூர்லி பிராண்டட். ஸோ சுத்தமான ஒரு பிராண்டட் நைட்டி, பாம்பே ஐட்டம். ஃபுல்லாகவே நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பராக இருக்குங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்க. அண்ட் டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஸ்ட்ரிங்கேஜ் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் போகாது. சாயம் போகிறதுக்கான ஜீரோ பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மிஷின் வாஷும் நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப கேரண்டீடாக குவாலிட்டியாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து நீங்கள் விற்றீங்க அப்படின்னா வாங்கி போடுறவங்க அடிச்சு துவைச்சாலும் மூணு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரேட், ஹோல்சேல் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ தாராளமாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நீங்கள் வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு கூட விற்கலாங்க. அண்ட் இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஃபுல் ஓப்பன் நைட்டி. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான நைட்டிஸ் தான் விரும்புகிறாங்க. இது வந்து ஒரு யூசேஜ் அப்படின்றது போயிட்டு இது ரெகுலர் யூசேஜ் நைட்டியாக இப்போ மாறிட்டு வருது. Full open nighty two fifty rupees மட்டும்தான். பாம்பே ஐட்டம், கேரண்டீடாக என்ன ஐட்டம். இதோட டிசைன்ஸ் பாருங்கள், வெரைட்டிஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்குது. அண்ட் மாடல், நெக் மாடல் பொறுத்தளவுக்கு நிறைய பேட்டர்னில் நெக் மாடல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னில் இருக்குது. இது வந்து ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்னில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா குவாலிட்டி ஐட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம்ம குவாலிட்டியான ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான் ரேட்டு. ஒரு பீஸ் மட்டும் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஓப்பன் நைட்டிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கும் போது ஒரு ட்ரெண்டியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மாதிரியான, ஒரு ஃபுல் டாப் மாதிரியான ஒரு லுக்கும் கூட கொடுக்கும். தாராளமாக நீங்கள் இதை வந்து டாப்புன்னு சொல்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் யூஸ் நைட்டி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதை வந்து ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹனிமூன் நைட்டியாக நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் நிறையா இருக்குது இதில். அடுத்து ஃபீடிங் நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு X L, double X L, triple X L எல்லா சைஸ் பீப்புளும் போடுற மாதிரியான ஒரு செட்டப்பில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ சைஸ், யார் வேணாலும் போட்டுக்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் தாராளமாக யார் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் இதோட ரேட். டூ ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒரு தரமான ஃபீடிங் நைட்டி. இதுவும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே ஐட்டம் தான். ஸோ உங்களுக்கு பக்கா ஃபுல்லி கேரண்டீட் ஐட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுத்தமாக சாயம் போகாது, சுருங்காது, மெஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் துவைச்சிக்கலாம், அப்படியே இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் உழைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸுக்கே சூப்பராக உழைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தாராளமாக அதுக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பரான ஐட்டம், பக்கா கேரண்டீட் ஐட்டம். கேரண்டிக்கு வந்து நாங்கள் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சூப்பரான ஐட்டமாக இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ இதில் டிசைன்ஸ், வெரைட்டிஸ், கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. எக்கச்சக்கமான வேரியேஷன்ஸோட நைட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடிங்கில் அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது நூறு டிசைன் வரைக்கும் இருக்குது. பட் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோ கலரில் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குர்த்தி, பிராண்டட் குர்த்தி டிசைனில் அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃபீடிங் நைட்டி.
அதே மாதிரி ஃபீடிங் போட்டிருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி போட்டிருக்காரு. ஃபேன்சி
அதே மாதிரி இதில் வந்து ஃபேன்சி ஃபீடிங் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஃபீடிங் போட்டிருக்கதே தெரியாது.
நார்மல் மாதிரி
எஸ், இப்போ நானே பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா தெரியல. இப்போ அவங்க சொல்லி அதை வந்து காமிச்ச பிறகு தான் நம்மளுக்கே தெரியுது. ஸோ ஃபேன்சி ஃபீடிங் நைட்டி வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். அது ஃபீடிங்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதே போட்டிருக்கும்போது சுத்தமாக தெரியாத அளவுக்கு ஒரு சூப்பரான நைட்டியாக இருக்குது டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அடுத்ததாக டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான மாடல் நெக் இருக்கும், டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸ் நைட்டி தான். அதில் பாருங்கள், எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடியது அண்ட் வந்து கோட் மாடல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஓவர் கோட் டைப்பில், அதே மாதிரி டைட்டானிக் பேட்டர்னில் வந்து நெக் பேட்டர்ன், இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில். இது பாருங்க, ஒரு we neck பேட்டர்னில் இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் மாடல்ஸ் வந்து இந்த ஐட்டம் பொறுத்தளவுக்கு நிறையா இருக்குங்க. இதில் எப்பயுமே வந்து நூறு, நூற்றம்பது, இரநூறு டிசைன்ஸ் வரைக்கும் எப்போதுமே நம்ம மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி சைஸ் பொறுத்தளவுக்கு ஃப்ரீ சைஸு, யார் வேணாலும் போட்டுக்கலாம். X L, double X L, triple X L எல்லா சைஸ் பர்சன்ஸும் போட்டுக்கிற மாதிரி, யார் வேணாலும் போட்டுக்கிற மாதிரி சைஸில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடல்லாம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் நல்லா ஃபுல்லி ஹைலி ஃபேன்சியாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். நெக்கை பாருங்கள், இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா ஒரு கோட் டைப்பில் நல்ல நெக் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி டிசைன் வந்து நல்லா சூப்பர் ட்ரெண்டியான டிசைனாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான் அது. ரேயா நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபா மட்டும்தாங்க. இதில் வந்து பேக்கெட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வச்சு வந்துடும், சைட் பேக்கெட் இருக்கும். அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான highly branded rayon cotton nighty எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுவும் வந்து டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட மட்டும் தான் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம்ம சாம்பிள் பீசஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். அதுவே இவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. இரநூத்தி ஐம்பது, டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ரேட். டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து டபுள் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் டாப்பாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஃபுல் டாப்பாக யூஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. துணி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி நெக் பேட்டர்ன் போட்டு செமையாக இருக்குது பாருங்கள். பியூர்லி ரேயான் செமையாக இருக்குது துணி. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தோம். கண்டிப்பாக இந்த கடையில் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு வெரிஃபைடான ஷாப் தான் அது. இங்கே வந்து இன்னும் நிறைய நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. ப்ளவுஸ் பிட்டு, பாவாடை, உங்களுக்கு வந்து லுங்கி வேணுமா, ஷர்ட் வேணுமா, இல்லை இன்னும் வந்து உங்களுக்கு வந்து சாஃப்ட் பூனம் சாரீஸ் அது இதுன்னு வேணுமா, எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்குது.
த்ரிபிள் எக்ஸல்
நம்மளால் எல்லாமே காமிக்க முடியல. ஸோ வீடியோவில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா triple X L nighty collection. Two triple எக்ஸ்எல்க்குனே தனியாக வந்து ஒரு ரேக்கு அண்ட் அதில் வந்து டிசைன்ஸும் நிறையா வச்சிருக்காங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள். Four X L size, five X L சைஸ்காரங்க கூட போட்டுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டி பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. எக்ஸாக்ட் ஒரு சைஸில் இருக்குது. Because branded அப்படின்றதுனால அந்த எக்ஸாக்ட் சைஸோடு உங்களுக்கு வந்து கிடச்சிருது ட்ரிபிள் எக்ஸ்எல் கலெக்ஷன். இதில் டிசைன்ஸ் வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாம்பே டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து லெகின் ஷால் எல்லாமே இருக்குது. எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்து ஹோல்சேலாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பை.